Eye Doctor A Iக்கு வரவேற்கிறோம். உங்கள் பார்வை தெளிவாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்க நாங்கள் உதவுகிறோம். இன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் காண்டாக்ட் லென்ஸ் மற்றும் கண்ணாடி எது பாதுகாப்பானது என்பதை ஒப்பிட்டு பார்க்கலாம். கண்ணாடி பொதுவாக மிகவும் பாதுகாப்பானது. ஐ இன்ஃபெக்ஷன் அபாயம் இல்லை, கண் தொடர்பு இல்லை. மேலும் ப்ளூ லைட் ஃபில்டர் சேர்த்தால் திரை ஒளியிலிருந்து பாதுகாப்பும் கிடைக்கும். கான்டாக்ட் லென்ஸ் விரிவான பார்வை, ஃப்ரேம் தடையில்லாத பார்வை, விளையாட்டு மற்றும் வெளிப்புற செயல்களுக்கு ஏற்றது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் வரும் லென்ஸ்கள் மிகவும் பிரீத்தபிள் ஆகவும் வசதியாகவும் உள்ளன. கான்டாக்ட் லென்ஸ் சரியாக பயன்படுத்தாதால் இன்ஃபெக்ஷன், ட்ரைனஸ், கார்னியல் டேமேஜ் ஏற்படலாம். குறிப்பாக அதிக நேரம் அணிந்தால் அல்லது நீர் தொடர்பு ஏற்பட்டால். கண்ணாடியில் மருத்துவ ரீதியாக பெரும்பாலும் எதுவும் அபாயம் இல்லை. மொத்தத்தில் பார்க்கும்போது கண்ணாடி பாதுகாப்பான தேர்வு. கான்டாக்ட் லென்ஸ் சரியான முறையில் பயன்படுத்தினால் மட்டுமே பாதுகாப்பானது. ஹைஜீன், சொல்யூஷன், ஓவர்நைட் அணியாமை, நேரத்தில் மாற்றுதல் ஆகியவை அவசியம். உங்கள் வாழ்க்கை முறை, கண் ஆரோக்கியமாகியவை தீர்மானிக்கும். கண்ணாடியும் கண்டாக்ட் லென்ஸும் சரியாக பயன்படுத்தினால் இரண்டு பேரும் நல்ல பார்வையை அளிக்கும். மேலும் கண் பாதுகாப்பு வீடியோக்களுக்கு ஐ டாக்டர் ஏஐ சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். See better, live better.